கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எக்ஸ்ட்ராடனரி எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். முத முறையாக மயில் வாகனம் வந்து சாமுண்டேஸ்வரி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம் இந்த பக்கம் தன்னோட ரோகிணிக்காக. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வராங்க யோசிச்சு. ஆமாம், ரோஹிணி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னால் தான் அவளுக்கு எல்லா விஷயங்களும் புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறான். அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாது, ஏற்கனவே அவள் ரோஹிணி வந்து உனக்காக வந்து ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காள்ல, அப்புறம் என்ன அப்படிங்கிறப்ப இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை நம்மளுது அப்படிங்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க வராங்க. வந்துட்டு இந்த பக்கம் மயில் வாகனத்துக்கிட்ட வாழ்த்துக்கள், நீங்கள் வந்து அப்பா ஆக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பக்கம் மயில் வாகனம் ஓடி வந்து கார்த்தியை வந்து கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் எமோஷ்னலாக அழுகுறாங்க. அழாதீங்க, விடுங்க விடுங்க, நம்ம வந்து நீங்கள் இத்தனை நாள் வந்து ஆசைப்பட்டது நடந்துருச்சுல, அத்தைக்கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மயில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அம்மா வந்து எத்தனை நாள் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரேவதியோ சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரோஹிணி வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே இந்த பக்கம் அம்மா கிட்ட வந்து சொல்கிறப்ப வந்து நேரில் யாரும் சொல்ல வேணாம், ஃபோன் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத அவங்க முகத்தில் உள்ள சந்தோஷத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோஹிணி வந்து வராங்க. உடனே வந்து மயில் வாகனம் கிட்ட வந்து சரி ரோஹிணி ரெண்டு பேரும் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் ரேவதி பத்திரமா வந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சேரில் வந்து உட்காந்துட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. இங்கே வா ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் ரேவதி மயில் வாகனம் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் ரோஹிணி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்தேன் நேத்திக்கு. அவர் வந்து சொன்னார். என்ன சொன்னாருமா அப்படின்னு ரேவதி கேட்டோன்னா, அவசரப்படாத சொல்கிறேன் கேளு ரோஹிணி, உனக்கு கூடி சீக்கிரம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வந்து வாரிசு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அப்படியாம்மா அப்படின்னு கேட்குறப்ப, ஆனால் அது மட்டும் சொல்லலை, மேற்கொண்டும் வந்து இன்னொன்றும் சொன்னார். ரெண்டு குடும்பமும் வந்து இப்போ ரொம்ப வருஷமாக இருக்கிற பகை வந்து உன்னுடைய வந்து வாரிசால தான் வந்து நம்ம ரெண்டு பேருக்கு கூட பகை இருக்கிறது எல்லாமே சரியாக போக போகுது அப்படின்னு சொன்னார்ல. அது ஒன்று மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அப்படி ஒரு விஷயம் நம்ம வீட்டுக்கு வந்து தேவையும் கிடையாது, நான் உனக்கு தெளிவாக சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா ரோஹிணி வந்து என்ன பதில் சொல்லணும்னு முடியாமல் அம்மா முகத்தில் வந்து பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்துட்டு வந்து மயில் வாகனமும் வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்திக்கும் சரி ரேவதியும் சரி, இப்படி வந்து அம்மா ஏன் இப்படிலாம் சொல்கிறாங்க, அக்கா பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு செம கோவத்தில், அத்தை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் விஷயத்தில் வந்து நான் எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வந்து தேவையில்லாமல் எங்கள் குடும்ப வாழ்க்கையில் வந்து தலையிடாத அப்படிங்கிற மாதிரி கையை தூக்கி மயில் வாகனம் வந்து கோவத்தில் வந்து கத்துறாங்க.
உடனே வந்து இந்த பக்கம் ரோஹிணி வந்து பேசாமல் இருங்க அப்படிங்கிறப்ப, சும்மா இரு ரோஹிணி, இந்த நிமிஷம் நம்ம ரெண்டு பேருக்காக வந்து வாழ்க்கையில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அதுக்கு வந்து நடக்கிறப்ப வந்து உங்கள் அம்மா தடுத்து நிப்பாட்டுறதுக்கெலாம் அவங்களுக்கு வந்து எந்த விதமான உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சம கோவத்தில் வந்து கத்துறாங்க. உடனே வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கோவத்தில் வந்து முறைக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க மயில், போன போதுன்னு வந்து பார்த்தா நீ ரொம்ப ஓவராக பேசுகிற, அதான் எது உண்மையோ எது நியாயமோ அது பக்கம்தான் நான் நிற்பேன், எப்போவுமே நீங்கள் வந்து சரியான பாதையில் வந்து இருப்பீங்க, ஆனால் இந்த தடவை நீங்கள் எடுத்தது தப்பு, நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு மயில் வந்து செம கோவத்தில் காட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் மரியாதையாக வந்து பேசு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னா, நான் சரியாக தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி உங்கள் அம்மா பேச்செல்லாம் கேட்க வேணாம், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் பார்த்தா டக்குன்னு எல்லாமே வந்து மயில் வந்து மனசுக்குள்ளே வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சி பார்த்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். கோவத்தை வந்து பொறுமையாக வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ரோகிணியும் பதில் சொல்ல முடியாமல் அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் மாட்டுக்கும் வந்து இப்படி இஷ்டத்துக்கு பேசுகிறீங்களே, இதெல்லாம் வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதா அப்படிங்கிறப்ப எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது மாப்பிள்ள சொல்கிறதுக்கு, பட் ஆனால் அந்த பரமேஸ்வரியோட வந்து குடும்பம் ஒன்று சேரப்போகுதுன்னு நினைக்கும் போது, அதுவும் என் அம்மாவை வந்து பழி வாங்கினவங்க குடும்பத்தை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.